அப்படி சொல்லிட முடியுமா ஒரு பிரதமர்? அது அவ்வளவு ஈஸியா வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து ஹேண்டில் பண்ண முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்படி ஏதாவது டேட்டாக்கள் வெளியே வந்திருக்கிறதா? இவ்வளவு தூரம் திடீரென்று இப்படி மோதலுக்கான காரணம் தான் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது காரணம் என்னன்னு சொன்னா, நீங்க ரெண்டு கேட்டிருக்கீங்க, டேட்டா இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. இது ரெண்டாயிரம் ஆண்டு வருஷ கால பிரச்சனை, புரியுதா?
ம், ம்.
அது பிரதமர் Modi வந்து அந்த புரிதல்ல வந்து பேசின பேச்சு. நானும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய கருத்தை வழிமொழிகிறேன்.
ம். தாண்டி Rahul gandhiயும் ஒரு ஓட்டுக்காக விட்டா பிரதமர் டான்ஸ் கூட ஆடுவாருங்கிற கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு இல்லையா? அப்ப உண்மையில கள நிலவரம் என்ன இருக்கு?
Modi யுடைய பேச்சை பாருங்களேன், நீங்க டான்ஸ் தான் ஆடுறாரு.
ம்.
அதை கரெக்டா சொல்லியிருக்காரு Rahul gandhi.
ஓ.
अगर आप कहोगे नरेंद्र Modi जी आप ऐसा ड्रामा करो वोट के लिए, वो कर देंगे, जो भी करवाना है करवा लो। मैं कह रहा हूं आप उनको कहो कि देखो भैया हम आपको वोट देंगे, आप स्टेज पे आके नाच लो, वो नाच लेंगे, नाच लेंगे। कह रहा हूं आप कोशिश करो।
நேர்மையான முறையில் தேர்தல் நடந்தால் பாஜக மண்ணை கவ்வும்.
ஓ.
பாஜக கூட்டணி நூத்தி ஒரு சீட் நிக்கிறாங்க. நூத்தி ஒரு சீட்ல ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாதாங்க.
ஓ.
ஒரு நூத்தி ஐம்பது தொகுதிக்கு மேல கிளியர் ஷிப் பண்ற அளவுக்கு இந்தியா கூட்டணி கட்சி இருக்கு.
ம்.
ஏன்னா அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
பிஜேபிக்கும் அந்த பிரசாந்த் கிஷோர் இருக்காரு பாருங்க, அவருக்கும் வந்து யாரு இரண்டாவது இடம்ங்கிற போட்டியா. இப்ப முதல் இடம் யாருக்குன்னு சொன்னா காங்கிரஸுக்கும் ஆர்ஜேடிக்குங்க தெளிவாயிட்டு.
ம்.
உங்களை விட்டா எங்களுக்கு ஆள் இல்ல அப்படின்னு யாரும் தமிழ்நாட்டுல இருந்து யாரும் கூப்பிட்டாங்களா பீகார்காரங்களா? இங்க உழைப்புக்காக வந்திருக்கிறார்கள்.
ம்.
அப்ப இதையெல்லாம் அவங்க பிழைப்பில் மண்ணடி போடும் முகமாக இங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்து வாழும்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, விசிக மிக முக்கியமான பொறுப்பாளர், வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் இந்தியா முழுக்க பேசும் பொருளாக இருந்தாலும் பீகார் தேர்தலுங்கிறது முன் எப்பொழுதும் இல்லாத விட இந்த முறை அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. அதுல வழக்கம் போல் ஒரிஸ் ஒடிசாவில் என்ன பிரதமர் அமித்ஷா பேசினாங்களோ அது மாதிரி மறுபடியும் தமிழ்நாட்டின் மீது ஒரு குற்றச்சாட்டு விழுந்திருக்கிறது. குறிப்பாக ஆள ஆளக்கூடிய திமுக அரசு வந்து இங்கு உள்ள பீகாரிகளை துன்புறுத்துகிறார்கள் பிரதமர் Modi யே பேசியிருக்கார். அதற்கு இன்று நம்முடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடுமையான எதிர்வினையாற்றிருக்கிறார். இது நல்லதல்ல, இது அரசியல் கட்டத்தனங்கிற மாதிரி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேச ஆரம்பிச்சிருக்கிறார்கள். முதற்கட்டம் எப்படி பாக்குறீங்க?
நீங்க கேள்வி கேட்கும் போது பிரதமர் Modi யே பேசியிருக்கிறார் அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
பிரதமர் Modi அப்படித்தானே பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி பேசினாதான் பிரதமர் Modi.
ம்.
அமித்ஷா வே-, வேற ட்ராக்கு, Modi வேற ட்ராக் இல்ல. எல்லாருமே ஒரே குட்டையில உரிய மட்டையில தானே பேசுறாங்க.
எலெக்ஷன் வந்து பீகார்ல பீகார்ல நாங்கள் என்னென்ன வளர்ச்சி பணிகளை செய்திருக்கிறோம் என்று சொல்ல வேண்டும் பிரதமர். அங்க போய் அங்க பிரதமராக மட்டும் அவர் போகல, பிரதமராக போகவே இல்லை அவர். அவர் எலெக்ஷன் கேம்ப் நடத்திட்டானா அவர் வந்து வேற லெவலுக்கு என்ன செஞ்சுவாரு, வட்டச்செயலாளர் வண்டுமுருகன் மாதிரி போயிடுவாரு. உடனே அந்த வண்டுமுருகன் சொன்னதை எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா பிரதமரை கேவலப்படுத்தி விட்டான்னு சொல்லக்கூடாது. அப்படி பேசுறாருங்க. எந்த தரவு அளவுக்கு பேசுறாரு? பீகாருடைய தேர்தல் பிரச்சாரத்துல நீங்க என்ன செய்யணும், பீகார்ல நான் என்னென்ன வளர்ச்சி திட்டங்களை கொடுத்துருக்குறோம், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லியிருந்தா நம்ம நியாயம்னு சொல்லியிருக்கோம். அல்லது பீகார்ல வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய வேண்டியிருக்கிறது, நாங்கள் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கி நாங்க செய்து தருவோம் என்று வாக்குறுதி சொல்லியிருக்க வேண்டும். அங்க போய்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சார உரை அங்க துவங்குறது. தமிழ்நாடு இன்னும் கீழே வர வேண்டியிருக்கு, பீகார் மேல இருக்கு. எதுல? இந்திய வரைபடத்துல. தமிழ்நாடு கடைசியா இருக்குது. எதுல? வரைபடத்துல கடைசியா இருக்கு. எல்லாத்துலயும் முன்னணியில இருக்கக்கூடிய மாநிலமா இருக்கிறோம். அப்ப தமிழ்நாட்டுக்கு உள்ள வர்றதுக்கு அச்சப்பட்டு தமிழ்நாட்டுல ஒண்ணு ஒட்ட முடியாது. இங்க வந்து பேசினா வந்து யூடியூபர்ஸ் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான யூடியூபர்ஸ் இங்க இருக்கக்கூடிய களத்து நிலவரங்கள்லாம் வந்து எதிராக மாறிவிடும் என்பதற்காக பீகார்ல பேசினா ஒண்ணும் தெரியாது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய தேர்தல் பிரச்சாரத்தை பிரதமர் Modi அவர்கள் பீகாரில் தொடங்கியிருக்கார் என்று நான் கருதுகிறேன். மற்றபடி இதுல திரு ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் எதிர்வினையாற்றுறது மிகச்சரி. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற அடிப்படையில் எதிர்வினையாற்றுகிறார். ஏன்? கான்ஸ்டிடியூஷனுக்கு முரணாக பேசுகிறார். இந்திய அரசியல் சட்டத்துக்கு முரணாக Modi பேசியிருக்கிறார். ஒரு ஸ்டேட்டை பத்தி உங்களுக்கு ஒரு ஒரு புரிதல் இருக்கிறது, அல்லது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கிறது, அல்லது ஒரு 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 மாநிலத்துல வந்து குற்றச்செயல் நடக்குதுன்னா சம்பந்தப்பட்ட உள்துறை அமைச்சருக்கு சொல்லி உள்துறை அமைச்சர் வந்து என்ன செய்யணும், இங்க சீஃப் செக்ரட்டரியோ முதலமைச்சர்கிட்டயோ கேட்டிருக்க வேண்டும். பீகாருடைய தொழிலாளர்கள்னா தமிழ்நாட்டுல எங்க துன்புறுத்தப்படுற, என்ன டேட்டா, எந்த அடிப்படையில் சொல்றீங்க? அப்போ ஒரு மாநிலத்தை வஞ்சிக்கக்கூடிய பிரதமராக இருக்கிறார். தன் ஆளுமையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நாட்டுடைய வந்து தலைவர் அவர் தானே. ஜனாதிபதியா இருந்தாலும் பிரைம் மினிஸ்டர் தான் ஃபுல் பவரு, பிரதமர் தானே பிரதமர், பிரதம அமைச்சர் அவர் தானே, பிரதம மந்திரி அவர் தானே. அப்போ பிரதம மந்திரி வந்து ஒரு தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால், இப்படிப்பட்ட பொய்யும் புழுகு மூட்டையும் வந்து அள்ளி திருத்தி கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால், இது ரெண்டாயிரம் ஆண்டு வருஷ கால பிரச்சனை. புரியுதா? அது பிரதமர் Modi வந்து அந்த புரிதல்ல வந்து பேசின பேச்சு. நானும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய கருத்தை வழிமொழிகிறேன், வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன்.
இல்ல, போர் போக்குல ஒரு பிரதமர் அப்படி குற்றம் சாட்ட முடியுமா? ஏதாவது ஒரு டேட்டா இல்லாம அல்லது ஒரு சம்பவம் நடக்காம அப்படி சொல்லிட முடியுமா ஒரு பிரதமர்? அது அவ்வளவு ஈஸியா வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து ஹேண்டில் பண்ண முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்படி ஏதாவது டேட்டாக்கள் வெளியே வந்திருக்கிறதா? இவ்வளவு தூரம் திடீரென்று இப்படி மோதலுக்கான காரணம் தான் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது காரணம் என்னன்னு சொன்னா, நீங்க ரெண்டு கேட்டிருக்கீங்க, டேட்டா இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. என்னைக்கு ஒரு டேட்டாவோட பேசினாரு?
ம்.
Modi யா இருக்கட்டும், அமித்ஷாவா இருக்கட்டும், ஒரிசால போய் என்ன சொன்னாங்க?
ம்.
நவீன் பட்நாயக்கை வந்து அடித்து நொறுக்க வேண்டும், அவர் ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்பதற்காக நவீன் பட்நாயக்கு வந்து ரொம்ப உதவி புரிந்த ஒரு ஐஏஎஸ் ஆபீசருங்க, தமிழ்நாட்டை பிறப்பிடமாக கொண்டவர்.
ம்.
அப்ப என்ன சொல்றாரு?
ம், ம்.
ஒரிசா பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவி தமிழ்நாட்டுல இருக்கு என்று எவ்வளவு ஒரு ஒரு அப்பட்டமான ஒரு புழுகு மூட்டையை சொல்லி தமிழர்களை கொள்ளைக்காரர்களாக திருடர்களாக பேசினாங்களா இல்லையா? அப்ப இங்க வந்துட்டு தமிழ்நாட்டுல வந்துட்டு ஹமாரா தேஸ் ஹே தமிழ் பாஷே ஹே பஹத் பஹத் புராணா பாஷே ஹே மாதிரி இந்த எங்க நாட்டுல இருக்கக்கூடிய தமிழ் மொழி வந்து உலகத்திலேயே மிக பழமை வாய்ந்த மொழி இங்க வந்து பேசுவார்.
இல்ல, ஒடிசாவே தமிழ் ஆள ஒடிசாவே தமிழர்கள் ஆளலாமான்ற கொஸ்டின் எழுப்பினால அமித்ஷா.
ஓட்டுக்காக சேர்த்து அதை சேர்த்து எழுப்புனாங்க. அப்ப Modi யும் அமித்ஷாவும் ஒரே மாதிரிதான் பேசுகிறார்கள், எந்த டேட்டாவும் அவர்கிட்ட கிடையாது.
ம்.
ஒண்ணு, ஏன் தமிழ்நாட்டுக்கு மேல இவ்வளவு ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு வன்மம், இவ்வளவு வெறியாட்டம் என்று சொன்னால், எல்லா மாநிலத்தையும் உடைச்சிட்டாங்க, எல்லா மாநிலத்தினுடைய பிராந்திய கட்சியை உடைச்சு விட்டார்கள்.
ம்.
தமிழ்நாட்டு அதிமுகவை உடைச்சிட்டாங்க. இருந்தாலும் அதிமுக மீது குதிரை சவாரி செய்த பிறகும் பாஜகவுல இங்க கால் ஊன்ற முடியல. தமிழ்நாட்டுல பாஜகவால பெரிய அளவுக்கு லட்சியத்தை நிறைவேற்ற முடியவில்லை.
ம், ம், ம்.
அவங்க வந்து திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசி உணர்வை தூண்டுறாங்க. ஆர் என் ரவியை வைத்து அவ்வளோ அட்ராசிட்டி பண்றாங்க அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக. தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக அரசுக்கு எதிராக, ஸ்டாலினுக்கு எதிராக அவ்வளவு அழுத்தங்களை கொடுத்த பிறகு ஒண்ணும் செய்ய முடியவில்லை. வள்ளலார் தான் வந்து சனாதனத்தின் உச்சம் என்று சனாதனம்ங்கிற விஷயத்தை வைத்துக் கொண்டு அடித்து நொறுக்க பார்த்தார்கள்.
ம், ம்.
ஹிந்து போலரைசேஷன் பண்ண பார்த்தாங்க, அப்பவும் ஒண்ணும் முடியல.
ம்.
பிஜேபி வளர முடியவில்லை. சிக்கந்தர் மலையை பிரச்சனை எடுத்துக்கொண்டு எச்சராஜாவெல்லாம் க கலையுறக்கி விட்டு முருகன் முப்பாட்டம் முருகன் சொல்லி காவடி எடுத்து ஆடி பார்த்தார்கள். இங்க இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய இந்து பெரும்பான்மை இந்து சகோதர மக்கள் காரி துப்பி, ஏய் இங்க நாங்கெல்லாம் ஒத்துமையா இருக்கண்டா, நாங்க முஸ்லீம், இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் அத்தனை பேர் நாங்க ஒரே தாய் பெற்ற புள்ளையா நாங்க இருக்கிறோம், இங்கே நீ மண்ணலி போட்டுறாத, வடக்கன்ஸ் மாதிரி நாங்க இங்க ஆக மாட்டோம் என்பதை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் அவருக்கு அவ்வளவு வெறி, அவ்வளவு வேகம். தமிழ்நாட்டுல பீகாருடைய தொழிலாளர்கள்லாம் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு யாரு சொன்னா? பீகாருடைய தொழிலாளர் சங்கத்தை சொன்னாங்களா? இங்கே வந்து வேலை செய்யக்கூடிய பீகார் தொழிலாளருக்கு சங்கம் இருக்கிறது, அவங்க சொன்னாங்களா? பீகாருடைய முதலமைச்சரா சொன்னாரா? நிதிஷ்குமார் சொன்னாதான் டேட்டா இருக்குன்னு முதலமைச்சர் சொன்னாரா?
ம், ம். ம்.
இல்லை. அங்குள்ள எதிர் எதிர்கட்சிகளை வந்து குரல் எழுப்புச்சா? இல்ல. யாராவது ஒரு பத்து தொழிலாளர்கள் வந்து தமிழ்நாட்டில் நாங்க கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னாங்களா பீகார்ல? ஒண்ணும் கிடையாது.
சரி, அப்படியே வந்து பீகார் தொழிலாக நீங்க இங்க வந்து வேலை செய்துதான் ஆக வேண்டும், உங்களை விட்டா எங்களுக்கு ஆள் இல்ல அப்படின்னு யாரும் தமிழ்நாட்டுல இருந்து யாரும் கூப்பிட்டாங்களா பீகார்காரங்களா? இங்க உழைப்புக்காக வந்திருக்கிறார்கள்.
ம்.
அப்ப இதையெல்லாம் அவங்க பிழைப்பில் மண்ணடி போடும் முகமாக இங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்து வாழும் அஸ்ஸாமு, உத்தரப்பிரதேசம், பீகார்ல பெரும்பான்மையான மக்கள் இங்க இங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க தமிழ்நாட்டை. அங்க அவங்களுடைய ஆட்சியில, நிதிஷ்குமார் ஆட்சியில பீகார்ல வந்து அவ்வளவு பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தி விட்டது.
ம், ம்.
அவங்க கூட்டணி கட்சி ஆட்சி தான்.
ம்.
அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு தமிழ்நாடு நல்லா இருக்கு, இங்க திராவிட மாடல் ஆட்சி நடந்துட்டு இருக்கு, தமிழ்நாட்டு மக்கள் நல்லவங்க, இங்க நல்ல சம்பளம் தர்றாங்கன்னு வந்து இங்க உழைக்க வந்திருக்கிறார்கள். உனக்கு அவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு துப்பு இல்ல, வக்கு இல்ல. அதை மறைப்பதற்காக தமிழ்நாட்டுல வந்து பீகாரிகள் வந்து என்ன செய்யறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னால் பிரதமர் கொஞ்சமாவது உண்மை பேச மாட்டாரா? நான் கூட என்ன சந்தோஷத்துல இருந்தோம்னா, நேற்று கூட பீகாருடைய பத்திரிகையாளர் சங்கத்துடைய தலைவர் நேற்று தொடர்பு கொண்டார், சில தரவுகளை சொன்னார்.
ம்.
நாங்க அங்க போக இருக்கிறோம், தேசிய பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக தமிழ்நாட்டில இருந்து நாங்க ஒரு ஐந்தாறு பேர் செல்ல இருக்கிறோம், அப்சர்வரா செல்ல இருக்கிறோம், எலெக்ஷன் அப்சர்வரா.
ம். ம்.
அப்ப ரெக்கார்டு எப்படி இருக்கு, டேட்டா அங்க எந்த மாதிரி கள நிலவரம் இருக்குன்னு கேட்கும் போது முத பிரதமர் மந்திரியுடைய பதட்டமே உங்களுக்கு தெரியவில்லையா?
ம், ம்.
இங்க நிதிஷ்குமார் பாஜகவுடைய அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி காலியாகி விட்டது. ஒரு சில இடங்கள்ல பிஜேபிக்கும் அந்த பிரசாந்த் கிஷோர் இருக்காரு பாருங்க, அவருக்கும் வந்து யாரு இரண்டாவது இடம்ங்கிற போட்டியா.
ம்.
அப்ப முதல் இடம் யாருக்குன்னு சொன்னா காங்கிரஸுக்கும் ஆர்ஜேடிக்கும் தெளிவாயிட்டு கிட்டத்தட்ட இதுல ஒரு நாற்பது ஐம்பது தொகுதியை சொல்றாரு.
ம்.
அப்ப அத்தனை அந்த மாதிரி தொகுதிகள் எல்லாம் வந்து அவ்வளவு மெஜாரிட்டில இருக்கிறாங்க.
ம், ம்.
நேர்மையான முறையில் தேர்தல் நடந்தானா, அவர் சொல்றாரு, நேர்மையான முறையில் தேர்தல் நடந்தால் பாஜக மண்ணை கவ்வும்.
ஓ!
பாஜக கூட்டணி நூத்தி ஒரு சீட் நிக்கிறாங்க, நூத்தி ஒரு சீட்ல ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாதாங்க.
ஓ!
நிதிஷ்குமாராவது என்ன செய்வாரு, ஒரு ஐம்பது அறுபது சீட்டு ஜெயிப்பாரு.
ஓ!
ஆனா பாஜக அங்க ஒண்ணுமே தேராது, அவ்வளவு அதிருப்தியில இருக்கிறாங்க. எஸ்ஐஆர் சொல்லி அறுபத்தஞ்சு லட்சம் பீகாரிகளை வஞ்சித்ததை வந்து அப்படியே திரும்பி இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் வந்து அப்படியே எதிர்த்து நிற்கிறாங்க.
ம்.
இதை வந்து கரெக்டான முறையில தேஜஸ்வி யாதவ் அதுபோல Rahul gandhi அழகான முறையில பிரச்சாரம் பண்ணி அதை வந்து என்ன செய்றாங்க, கட்டுக்காப்பு வச்சிருக்கிறார்கள். எங்களுக்கு இதுல அச்சமா இருக்கு, நிச்சயமாக பீகார் தேர்தல் முறைகேடு நடக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம் என்று சொல்றார்.
ம்.
நீங்க வாங்க அப்சர்வரான்னு கூப்பிட்டுருக்காங்க.
ஓ!
அதனால தான் மோ அதனால தான் Modi இப்படியெல்லாம் தூண்டி விட்டு நாட்டுல மத கலவரத்தை உண்டு பண்ணணும், மாநிலங்களுக்கெல்லாம் மோதல் போக்கை உண்டு பண்ண வேண்டும், மாநிலங்கள் நல்லா வளர்ந்து வருதா அவங்கள என்ன செய்யணும், காரி துப்பி பொய்யும் புரட்டையும் அள்ளி வீசி புழுதி வாரி தூர்த்தி மோசமான மாநிலமாக காட்ட வேண்டும் என்கிற நிலைக்கு வந்திருக்கிறார் பிரதமர் Modi.
ஓ!
அவருடைய இந்த பேச்சுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிஎம் மட்டும் கிடையாது, இப்ப நம்ம தமிழ்நாடு சிஎம் மட்டும் இது எதிர்வினையாற்றல ஒரு எச்சரிக்கை விடல. அதை தாண்டி Rahul gandhiயும் ஒரு ஓட்டுக்காக விட்டா பிரதமர் டான்ஸ் கூட ஆடுவாருங்கிற கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு இல்லையா? அப்ப உண்மையில கள நிலவரம் என்ன இருக்கு? ஏன் இந்த அளவுக்கு ஒரு அரசியல் விமர்சனத்தை தாண்டி ஒரு வேற ஒரு தாக்குதலுக்கு போறது மாதிரியான ஒரு சூழல் இருக்கு இல்லையா? பேச்சுக்களை வரம்பு மீறி போறது, அரசியல் நாகரிகங்கிறத தாண்டி வரம்பு மீறி போற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுது இல்லையா? அப்ப என்னதான் கள நிலவரம்? Rahul gandhi பேசின பேச்சு எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
வரம்பை மீறினது வந்து Rahul gandhiயோ MK Stalin ஓ இல்ல.
ம்.
வரம்பை தொடர்ச்சியாக மீறுவதில் வரலாற்று சாதனை படைத்தவர்கள் தான் Modi, அமித்ஷா, இந்த பிஜேபி உடைய அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் என்று வந்து விட்டாலே இப்படிதாங்க பேசுவாங்க.
ம், ம்.
இந்துக்களே ஒன்றிணைங்கள் என்று சொல்வார்கள். பசியம் கோமாதான் பசுவை திங்கிறாங்கம்மா. இப்படிப்பட்ட இதை கிளப்பி விட்டுதான் அவர்கள் மக்களை வந்து கொந்த பொதுநிலையில் விட்டு முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் தலித்துகளையும் எதிராக காமித்து தான் அங்கே வந்து என்ன செய்றாங்க, அந்த வடக்க வந்து என்ன செஞ்சாங்க, ராமர் கோயிலு, பாபர் மசூதி இடிப்போம், ராமாயணம், ராமன், இப்படிதான் வந்து கதை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப அதெல்லாம் முடிஞ்சு விட்டது.
ம்.
ராமர் கோயிலை கட்டியாச்சு. அடுத்து என்னன்னு கேட்கிறான், வேலை வாய்ப்பு தாங்கன்னு கேட்கிறான். அதுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. அதனால தான் Rahul gandhi சொல்றாரு, இவர் ஓட்டு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் டான்ஸ் கூட ஆடுவாரு, நளினமா சொல்லிட்டாரு.
ம், ம்.
நம்ம கொஞ்சம் வேற மாதிரியா சொல்லுவோம். இதே இது இங்க பேசியிருந்தாருன்னா டான்ஸ் எப்படி ஆடுவாரு, எந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு ஆடுவாரு பிரதமர் Modi அப்படின்னு சேர்த்து நம்ம சொல்லியிருப்போம்.
ம், ம். ம்.
சரி, பிரதமர் Modi வந்து இங்க சொல்லவில்லை, அவங்க அங்க தேர்தல் படத்துல சொல்றாரு, அதுக்கு அது பதில் சொல்கிறார்.
ம்.
உண்மையிலேயே டான்ஸ் ஆடுற மாதிரி தான் இருக்கிறாங்க.
ம்.
அவர் என்ன பேசுறானே தெரியாதுங்க. கரண் தாப்பர் ரெண்டாயிரத்தி பதினாறுல மைக்கை நீட்டி கேட்கிறார், நீங்கள் பிரதமர் Modi அவர்களே, நீங்கள் வந்து பிரதமர் வேட்பாளராக நிக்கிறீங்க, நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து குஜராத்ல இத்தனை லட்சம் ஆஹ் இத்தனை பேரை ஆயிரம் பெண்களை குழந்தைகளை கற்பழித்து கொன்றிருக்காங்க, நீங்க சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது உங்கள் உள்ளம் உறுத்தவில்லையா என்று கேட்கிறார்கள்.
ம்.
அதுக்கு என்ன பதில் சொன்னார் பிரதமர் Modi என்றால் யார்? Modi உடைய உள்ள என்ன இருக்கிறது, அவர் எந்த சிந்தனையில் வார்க்கப்பட்டிருக்கிறார், அவருடைய சித்தாந்தம் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம் எத்தகைய என்பதை அவருடைய பதில் நமக்கு சொல்லித்தா இல்லையா?
ம்.
என்ன சொன்னார் Modi அன்னைக்கு? நான் காரில் சென்று கொண்டிருக்கிறேன், அதுல ஒரு நாய் வந்து கார்ல டயர்ல அடிபட்டுச்சுன்னா என்ன எப்படி வருந்துவேன்னா அந்த வருந்துறேன்.
ம், ம்.
அப்ப அங்க வந்து குற்றியிடும் குறையமா ஆக்கப்பட்டு கொன்று ஒழித்து எரிக்கப்பட்ட இஸ்லாமிய சகோதரிகள், பெண்கள், அவங்களுடைய குழந்தைகள் எல்லாம் நாய்க்கு சமமானவர்கள் என்று சொன்னவர் தான் அந்த பிரதமர் Modi. இப்படி தரம் தாழ்ந்து பேசக்கூடிய ஒருவரை நாம் பிரதமராக பெற்றிருக்கிறோம். என்ன செய்யறது? நம்ம தலையெழுத்து. நமக்கு சேர்த்தா அவர் பிரதமர், நமக்கு பிடிக்குதோ பிள்ளையோ நமக்கு சேர்த்தா அவர் பிரதமர், நம்ம பிரதமர் இப்படி பேசுறாரு அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியிருக்கிறது.
கண்டிப்பா. ம்.
பீகார் மக்களுக்கு நான் கூட நினைத்தேன், தேர்தல் பிரச்சாரம் வந்து விட்டது, இனி Modi எல்லாம் அங்கதான் இருப்பாரு, ஒரு பத்து நாளைக்கு ஒவ்வொரு சுழண்டு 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 ஆஹ் வந்து அங்குள்ள விவசாயிகளை கட்டி பிடிப்பார், தான் ஏழை தாயின் மகன் சொல்லுவார்.
ம். ம், ம். ம்.
பீகார் மக்களுக்கு Modi யை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா அவர் வந்து அமெரிக்கா, லண்டன், யூகே இப்படி பறந்து கொண்டிருப்பார். தேர்தல் பிரச்சாரம் கரெக்டா வந்துருவார். ஒருவேளை நான் நினைக்கிறேன், Modi உடைய உச்சி குடும்பி ட்ரம்பின் கையில் இருக்கிறது.
டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் என்ன சொன்னார் அவர் கேட்கிறாரு.
ஓ.
போரையே நிப்பாட்டுச்சாலும் கேட்கிறாரா இல்லையா? ஒருவேளை டொனால்டு ட்ரம்ப் தான் அந்த Modi க்கு இந்த நோட்ஸ் கொடுக்குறாரா, இப்படி எல்லாம் பேசுங்கன்னு சொல்றாரா எனக்கு தெரியவில்லை. அதையும் Modi சேர்த்தே சொல்லிதான் அது சிறப்பா இருக்க வேண்டும்.
ம்.
ஆக Rahul gandhi அவர்கள் டான்ஸ் ஆடுறாரு சொன்னது ஒரு அன்பார்லிமெண்ட் மேட்டர்லாம் இல்ல, தரைக்குறைவான வார்த்தைலாம் இல்ல.
ம். ம்.
டான்ஸ் ஆடுறாருங்க, கருத்தியெல்லாம் டான்ஸ் ஆடுறாரு.
ஓ.
அவருடைய பாடி லாங்குவேஜ் பாருங்க, அப்படியே பாடி லாங்குவேஜ பார்த்தா ஹாய் ஹாய் டான்ஸ் தான் ஆடுறாரு. Modi யுடைய பேச்ச பாருங்களேன், நீங்க டான்ஸ் தான் ஆடுறாரு.
ம்.
அதை கரெக்டா சொல்லியிருக்காரு Rahul gandhi.
ஒண்ணு. இல்ல, இப்ப என்னன்னா அங்க நடக்கக்கூடிய கள நிலவரம் ஏன் இந்த அளவுக்கு அரசியல்ல ஒரு பெரும் தள்ளுமுள்ளு ஏற்படுகிறது, என்ன காரணம், ஏன் வந்து சரியா சொல்லணும்னா அங்க உள்ள கள நிலவரம் என்ன இப்ப?
நல்ல கேள்வி. இப்ப நாங்கள் கேட்ட வரையில் நம்ம களத்துக்கு இன்னும் செல்லவில்லை. அங்கே இருக்கக்கூடிய அகில இந்திய பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய அந்த பத்திரிகையாளர் தந்த தரவுகளின் அடிப்படையில நூத்தி ஒரு தொகுதி நூத்தி ஒரு தொகுதின்னு பிரிச்சாங்க பாருங்க.
ம்.
அதாவது என்டிஏ கூட்டணி பாஜகவுக்கும் நிதிஷ்குமாருக்கும் ரெண்டா பிரிச்சிருக்காங்க சரிசமம் பலத்துல.
ம், ம். ம்.
அது வந்து அங்கே இருக்கக்கூடிய யாதவ சமா சமூகத்துல வந்து என்ன செய்யல, என்டர்டைன் பண்ணல. நீங்க அவங்க அவங்க வேற மாதிரியான புரிதல இருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது, சிராக் பஸ்வானுக்கு இருபத்தி ஒன்பது தொகுதி கொடுத்திருக்காங்க, மூன்றாம் முறையில வைத்திருக்காங்க அவங்க.
ம், ம்.
அதுவும் அங்க இருக்கக்கூடிய அவங்க சமூகம் சார்ந்த தலித் சமூகம் வந்து அதை என்டர்டைன் பண்ணவில்லை.
ஓகே.
எங்களுக்கு பீகாரை பொறுத்தவரையில எப்படி பாஜக வந்து ஏற்கனவே கடந்த தேர்தலில் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்று அவங்களுக்கு தெரியும்ல.
ம்.
பிஜேபி நிதிஷ்குமார் கட்சியை விட எப்படி அதிக ஓட்டு பெற்றாங்க எப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்ல.
ம், ம்.
அப்ப நிதிஷ்குமார் சொல்லக்கூடிய அந்த த- தலைவரை தான் அவர் தலைவராக ஏற்றுக்கொள்வார் பீகாரை பொறுத்த வரைக்கும். அங்க இருக்கக்கூடிய பாஜக, அங்க இருக்கக்கூடிய ஆஹ் ஜேடி ஜனதாதள் அவங்க எல்லாம் வந்து நிதிஷ்குமார் தான் இங்க வந்து இதா இருக்கணும்.
ம்.
இதனால ஏன் பலகீனப்படுத்துறாங்க? கூட்டணி கட்சியாக இருந்து கொண்டு ஏன் நிதிஷ்குமாரையும் நிதிஷ்குமாருடைய ஜனதாதள் யுனைடெடையும் வந்து பலகீனப்படுத்தக்கூடிய வேலையை ஏன் செய்கிறார்கள் என்பதை யோசிக்க ஆரம்பிச்சு விட்டார்கள்.
ம்.
இது வந்து கூட்டணிக்குள்ள வெளியில Modi அலங்காரமா தெரிஞ்சாலும் கூட்டணிக்குள்ள உள்குத்து இருக்குது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, கூட இருந்தே குளிப்பருத்தி விட்டார்கள் என்கிற பிரச்சாரத்தை வந்து லாலு பிரசாத் யாதவ் தரப்பு, அதாவது இந்த இந்தியா கூட்டணி தரப்பு வந்து ஆதாரங்களோடு வெளிப்படுத்திருக்கு. நீங்க கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க, ஆனா நிதிஷ்குமாரை காலி பண்ணிட்டாங்க, நிதிஷ்குமார் கட்சி இல்லாம ஆக்கிட்டாங்க, இன்னைக்கு சமபலமா இருக்கக்கூடிய கட்சியா அங்க பிஜேபிக்கு என்ன பேஸ் இருக்குது என்ற பிரச்சாரம்.
ஓ. ம், ம்.
இந்த பிரச்சாரத்தை விட மிக முக்கியமான பிரச்சாரம், அறுபத்தஞ்சு லட்சம் பீகார் வாக்காளர்களை நீங்கள் பீகாரியாக இல்லை என்று Modi சொன்னது, அமித்ஷா சொன்ன அந்த பழைய ரெக்கார்டுகள்லாம் கொண்டு போட்ட பிறகு அங்கே இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியில ஒரு நூத்தி ஐம்பது தொகுதிக்கு மேல கிளியர்ஷிப் பண்ற அளவுக்கு இந்தியா கூட்டணி கட்சி இருக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்கு பத்து பர்சன்ட் ஓட்டுங்க. இந்த பத்து பர்சன்ட் ஓட்டு வந்து அப்படியே பாஜக கூட்டணிக்கு எதிராக விழுகிறது.
ம், ம்.
இப்ப அதுல வந்து மெயின் டிஸ்ட்ரக்ஷன் ஃபோர்ஸ் சொல்லக்கூடிய அந்த உடைசல் வேலையை யாரு பாக்குறான்னு சொன்னா அங்க உள்ள பிரசாந்த் கிஷோர்.
ம், ம். ம்.
பிரசாந்த் கிஷோருக்கு வந்து சில தொகுதிகள்ல கணிசமான வாக்கு இருக்குதா சொல்றாங்க. அதாவது பத்து பர்சன்ட் வரைக்கும் வாங்குறாரு, சில இடங்கள்ல எட்டு பர்சன்ட் வாங்குறாரு.
ம்.
புரிதலாக்க சொல்ல வேண்டாம், இங்க இருக்கக்கூடிய சீமான் மாதிரி நாம் தமிழர் கட்சி வந்து என்ன ஓட்டு இங்க வாங்குறோம் அது மாதிரி சில சில இடங்கள்ல அங்க வாங்குறாங்க.
ம், ம்.
அது என்னன்னா ரெண்டு பக்கமே பிடிக்காத மக்களுக்கு போடக்கூடிய ஓட்டு. இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது கள நிலவரம் எப்படி இருக்குன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் பேஸ்லயும் சரி செகண்ட் பேஸ்லயும் நீங்க வந்து இவங்க என்ன சொல்லி பார்த்தாங்க, பாஜகல இருந்து பனிரெண்டு தொகுதியில காங்கிரசுக்கும் ஆஹ் ஆர்ஜேடிக்கும் வந்து நேரடியான மோதலு அப்படின்லாம் சொல்லி பார்த்தாங்க, எடுபடல.
ம், ம். ம். ஆமா. ஆமா.
அந்த பன்னிரெண்டு தொகுதியை சால்வ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
இல்ல அது ஃப்ரெண்ட்லி கேம்ங்கிறது இல்ல அது சரியா? ஃப்ரெண்ட்லி கேம்ங்கிறது செட் ஆகுமா அப்படி?
இல்ல இல்ல அப்படி அதை சால்வ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது பேஸ்ல தான் அது வருகிறது.
ஓகே.
ரெண்டாவது அதாவது ரெண்டாம் கட்ட தேர்தலில் இருக்கக்கூடிய தொகுதிகள்ல இது போன்ற ஒரு எட்டு தொகுதி வருது.
ம்.
முதல் கட்டத்துல நாலு தொகுதி வருது. அதுல காங்கிரஸ் சரியான வேட்பாளர் நிப்பாட்டல. அவங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த சுயேட்சை வேட்பாளர் மாதிரி இருக்காங்க பாருங்க, அவங்க தான் செல்வாக்கு அதிகமா இருக்குது.
ம். ம்.
இது ரெண்டு பேசி தீர்த்து கொண்ட ஒரு விஷயம்னு வைங்களேன். இதை பூதாகரமா ஆக்க பார்த்தாங்க.
ஓகே.
இருநூத்தி இருபது இருநூத்தி இருபத்தி சொச்சம் தொகுதியில வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு பனிரெண்டு தொகுதியில வந்து வருதுன்னா இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓ!
அந்த பதினோரு தொகுதியில பிரச்சனை என்று சொன்னார்கள்.
ஓ!
ஆனா இங்க பாத்தீங்கன்னா நூத்தி ஒரு தொகுதியில பிரச்சனை. பாஜக நிறுத்தக்கூடிய நூத்தி ஒரு வேட்பாளர்களையும் தோற்கடிக்க வேண்டும்ங்கிற நிலையில நிதிஷ்குமாருடைய கட்சி களமிறங்கிருக்கு. அதான் மேட்ரு. சிராக் பஸ்வான் கட்சி தோழமை கட்சியை களமிறங்கிதான் கள நிலவரம்.
என்ன சொல்றீங்க?
வேணா ரிசல்ட்டை பாருங்க.
ஓ!
அதனால்தான் சொல்கிறார்கள், நியாயமான முறையில் நடந்தால் தேர்தல், திரும்ப திரும்ப சொல்றாங்க, நியாயமான முறையில் நடந்தால் இவிஎம் மிஷின் டேம்பரிங் பண்ணாம, ஓட்டு திருடாம, அங்க பூத்துக்குள்ள போகும்போது உன்னுடைய உன்னுடைய எஸ்ஐஆர்ல உன்னுடைய ஓட்டு இல்ல அப்படின்னு சொல்லாம நியாயமான பீகாருடைய குடிமக்களை ஓட்டு போட வாக்கு செலுத்த அனுமதித்தால் நிதிஷ்குமார் காலி.
ஓ! ஓ!
இந்திய என்டிஏ கூட்டணி ஒரு தொகுதியில வெற்றி பெறாது, ஒன்னா இருபத்தஞ்சு முப்பது தொகுதியில வெற்றி பெறும் பொழுது கிளியர் ஸ்வீப்பாக தனி மெஜாரிட்டியில இங்க இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவுடைய அந்த Rahul gandhiயுடைய பிரச்சாரத்தின் வலிமையின் காரணமாக இந்தியா கூட்டணி வந்து ஆட்சியை கைப்பற்றும் என்று சொல்கிறார்கள்.
ஓ!
இதுதான் ஃபர்ஸ்ட் பேஸ் உடைய கள நிலவரமா இருக்குது. இன்னும் நிறைய இருக்கு. இப்பதான் Modi ஆரம்பிச்சிருக்காரு. இப்பதான் அங்க போயிட்டு தமிழ்நாட்டை பத்தி ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
இனி கேரளா எல்லாமே வரும்.
ம்.
கேரளா, ஆந்திரா, கர்நாடகா என்னெல்லாம் சொல்ல போறாரோ தெரியவில்லை. இன்னும் என்னென்னலாம் பேச போறாரோ தெரியவில்லை.
ம்.
ஒருவேளை இப்படி நினைச்சிட்டாரோ, தமிழ்நாட்டு மக்கள் வந்து அங்க அதிகமாக இருக்கிறார்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் நினைச்சு பேசாது இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் அங்க பெருசா ஒண்ணும் இல்லை, பீகார்ல தமிழ்நாடுகள்லாம் அங்க இல்ல, உங்களுக்கு எதிராக அவங்க ஓட்டு போட போறது இல்ல.
ம். ம்.
தப்பு தப்பா எழுதி கொடுக்காங்க. இங்க விஜய்க்கு தான் தப்பு தப்பா எழுதி கொடுக்காங்கன்னா இப்ப பிரதமர் Modiக்கு யார் எழுதி கொடுக்கான்னு நமக்கு தெரியவில்லை. விஜய் தான் இப்படி பேசிட்டு அலைகிறான்னா விஜய்க்கு ஈக்குவலா இங்க இருக்கக்கூடிய விஜய்க்கு வந்து சவால் விடும் முறைக்கு Modiயும் பேச ஆரம்பித்து விட்டார் என்பதுதான். இதெல்லாம் கேட்டு தொலைவோம் நம்ம தலையெழுத்து என்பதை இந்த பேட்டியின் வாயிலாக நம்ம என்ன செய்யறோம், பதிவு செய்யறோம்.
ஓகே, ஏன்னா பிரதமராக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டுடைய சிஎம் இருக்கட்டும், இந்த அளவுக்கு வார்த்தை போ இதுக்கு முன்னாடி அதிகம் நடக்கலாம். ஆனா இப்ப வந்து இந்த பீகார் தேர்தலுங்கிறது இந்தியாவை உற்றுநோக்கக்கூடிய ஒரு முக்கியமான தேர்தலா இருக்கிறது. அதனாலதான் நான் உங்கள்கிட்ட கேட்டது கள நிலவரம் ஏன் ஏன் இந்த அளவுக்கு வார்த்தை போர் நீடிக்கிறதுக்காகத்தான் கேட்டேன். நீங்களும் விமர்சனங்களையும் கள நிலவரங்களையும் சொல்லியிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல்ல அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.